வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக தலைப்புச் செய்திகள். வெடித்து சிதறிய பேருந்துகள், அதிர்ந்து போன இஸ்ரேல். உக்ரைனில் ஆளில்லா விமானங்களை ஏவிய ரஷ்யா. இந்தோனேசியாவில் ஜனாதிபதிக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்கள் போராட்டம். கனடா விமான விபத்தில் சிக்கியோருக்கு வழங்கப்படும் நஷ்ட ஈடு. இறந்த இஸ்ரேலியர்களின் உடலின் முன் பாலஸ்தீனிய குழந்தைகள் கொண்டாட்டம். மூன்றாம் உலகப் போர் வெகு விரைவில், கடும் எச்சரிக்கை விடுத்த ட்ரம்ப். பிரித்தானிய தற்காலிக விசாவால் சிக்கலில் உக்ரைனிய அகதிகள். தமிழக மீனவர்களை விடுவிக்க கோரி ஜெய்சங்கருக்கு ஸ்டாலின் கடிதம். வரி ஏய்ப்பு வழக்கு, இத்தாலிக்கு அபராதம் வழங்க கூகுள் சம்மதம். தொடர்பான விரிவான செய்திகள். இஸ்ரேல் தலைநகர் அருகே பேருந்துகளில் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த தாக்குதல் சம்பவம் மத்திய இஸ்ரேல் டெல் அவிவ் அருகே ஒரு வாகன நிறுத்துமிடத்தில் நிறுத்தப்பட்டிருந்த 3 பேருந்துகளில் நேற்றைய தினம் இந்த குண்டுவெடிப்பு நிகழ்ந்துள்ளன. மேலும் 2 பேருந்துகளிலும் வெடிபொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் குண்டுவெடிப்பு நடந்த நேரத்தில் பேருந்துகளில் ஏற்பட்டுள்ள இழப்புகள் எதுவரையிலும் வெளியாகவில்லை. குண்டுவெடிப்புகளை தொடர்ந்து இஸ்ரேலிய காவல்துறையினரும் வெடிகுண்டு நிபுணர்களும் அனைத்து முக்கிய இஸ்ரேலிய நகரங்களிலும் பேருந்துகள் மற்றும் தொடருந்துகளில் சோதனைகளை மேற்கொண்டுள்ளனர். பேருந்து குண்டு வெடிப்புகளுக்கு பிறகு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவசர பாதுகாப்பு கூட்டத்தை கூட்டியுள்ளதுடன் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு அதிகாரிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மேலும் காவல்துறை முதற்கட்ட அறிக்கையில் இவை சந்தேகத்துக்குரிய தாக்குதலாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குண்டுகள் அதே பாணியில் வைக்கப்பட்டிருந்ததாகவும் அவற்றில் நேர கருவிகள் பொருத்தப்பட்டிருந்ததாகவும் காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இடையே நடந்து வரும் பிணை கைதிகள் பரிமாற்றம் நடந்து வரும் சூழலில் இந்த குண்டுவெடிப்புகள் நிகழ்ந்துள்ளன. போர் நிறுத்தத்தின் முதற்கட்டமாக 6 வாரங்களில் 33 பணைய கைதிகளை விடுதலை செய்ய ஹமாஸ் ஒப்புக்கொண்டது. 33 பணைய கைதிகளுக்கு ஈடாக தங்கள் நாட்டு சிறைகளில் உள்ள பாலஸ்தீனியர்கள் 1904 பேரை இஸ்ரேல் விடுதலை செய்கின்ற நிலையில் பணைய கைதிகள் 33 பேரில் சிலர் உயிரிழந்ததாகவும் ஹமாஸ் தெரிவித்துள்ளது. போரின் போது இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் உயிரிழந்ததாக கூறப்படும் இஸ்ரேலிய பிணை கைதிகளின் உடல்களை நேற்று இஸ்ரேலிடம் ஹமாஸ் ஒப்படைத்ததும் குறிப்பிடத்தக்கது. உக்ரைனின் வடகிழக்கு பகுதியில் உள்ள உள்கட்டமைப்புகளை குறிவைத்து ரஷ்யா 161 ஆளில்லா விமானங்களை ஏவியதாக Ukraine ராணுவம் தெரிவித்துள்ளது. குறித்த தாக்குதலால் பல உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஏவுகணை தாக்குதலால் எரிவாயு உற்பத்தி மையங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் அந்நாட்டு வலுசக்தி அமைச்சர் ஜேர்மன் கலுசெஸ்கோ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் உரிய விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு பணித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கடந்த நாட்களில் மாத்திரம் ரஷ்யா 122 தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக Ukraine ராணுவம் தெரிவித்துள்ளது.
Indonesia ஜனாதிபதியின் கொள்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடு முழுவதும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஆயிரக்கணக்கான மாணவர்களால் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தோனேசியா தலைநகரில் கருப்பு கொடிகள் மற்றும் பதாகைகளை ஏந்தியவாறு மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அத்துடன் போராட்ட இடத்துக்கு காவல்துறையினர் வரவழைக்கப்பட்டதுடன் போராட்டம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் டொரண்டோ பியர்சன் விமான நிலையத்தில் கடந்த திங்கட்கிழமை இடம்பெற்ற விமான விபத்தில் சிக்கியோருக்கு நட்டஈடு வழங்கப்பட்டுள்ளது. பிளைட் 4819 விமான விபத்தில் பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு 30,000 இழப்பீடு வழங்குவதாக அறிவித்துள்ளது. டெல்டா விமான சேவை நிறுவனம் இந்த நஷ்ட ஈட்டு தொகையை அறிவித்துள்ளது. இந்த தொகை பயணிகளின் உரிமைகளுக்கு எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. இது ஒரு ஆதரவு நடவடிக்கையாக மட்டுமே வழங்கப்படுகிறது என விமான சேவை நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை டொரண்டோவில் உள்ள ஒரு சட்ட நிறுவனம் விபத்தில் காயமடைந்த 2 பயணிகளை சார்பாக வழக்கு தொடர்ந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கனடிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரியம் அதன் விசாரணை தொடர்பாக புதுப்பிக்கப்பட்ட தகவல்களை வெளியிட்டுள்ளது. விசாரணை இன்னும் ஆரம்ப கட்டத்தில் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிற நிலையில் விமானத்தை ஓடுதளத்திலிருந்து அகற்றும் பணி தொடங்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இறந்த 4 இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உடல்களை இஸ்ரேலுக்கு அனுப்பும் போது பாலஸ்தீனிய குழந்தைகள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே போர் நிறுத்த நடைமுறைக்கு வந்த பின்னர் பணைய கைதிகள் பரிமாற்றம் இடம்பெற்று வருகிறது. இந்நிலையில் முதன் முதலாக இறந்த இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உடல்கள் ஹமாஸால் இஸ்ரேலுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதன்போது பணைய கைதிகளின் இறந்த உடல்களை காசாவில் எடுத்து செல்லும் வேளை அங்கிருந்த குழந்தைகள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டதாக காணொலிகள் வெளியாகியுள்ளன. மூன்றாம் உலகப் போர் துவங்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என அமெரிக்காவின் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதியான ட்ரம்ப் மூன்றாம் உலகப் போர் துவங்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்று கூறியுள்ள அதே நேரத்தில் தன்னால் தனது ஆட்சியால் அது நிகழ்வதை தடுக்க முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அனைவரும் உயிரிழப்பதை காண தனக்கு விருப்பமில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு போர்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அமைதியை நிலைநிறுத்துவதற்காகவும் தான் உலகம் முழுவதும் வேகமாக சுற்றி வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ukraine ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய சூழல் ஏற்படும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவில் தற்காலிக விசா வழங்கப்படுவது குறித்து உக்ரைனிய அகதிகள் கவலை தெரிவித்துள்ளதாக நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைனிய அகதிகளுக்கு நிரந்தர குடியுரிமை வழங்கப்பட வேண்டும் என ஒரு தொண்டு நிறுவனம் பிரித்தானிய அரசை கேட்டுக் கொண்டுள்ளது. ukraine மீது ரஷ்யா தனது முழுமையான படையெடுப்பை பிப்ரவரி 2022 அன்று தொடங்கியதைத் தொடர்ந்து அகதிகள் 18 மாதங்கள் வரை தங்க அனுமதிக்கப்படுகின்றனர். மேலும் இது நிரந்தர குடியுரிமை வழங்குவதற்கான வாய்ப்பை வழங்கவில்லை. எனினும் இதுகுறித்து பதிலளித்த பிரித்தானிய உள்துறை அமைச்சு ukraine அரசின் விருப்பத்துக்கேற்ப அவர்கள் போருக்கு பிறகு தாய்நாட்டுக்கு திரும்ப வேண்டும் என தெரிவித்துள்ளது. அத்தோடு பிரித்தானியாவில் நிரந்தர குடியுரிமை விரும்புவோருக்கு வேறு வழிகள் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. போஸ்னியன் அகதிகள் நிரந்தர குடியுரிமை பெற்றது போல் இதுகுறித்து போருக்கு பிறகு விவாதித்து முடிவு செய்யலாம் என பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் டேவிட் லாமி தெரிவித்துள்ளார்.
ஜனவரி 2025 அரச விசா விதிகளை மாற்றி உக்ரைனிய பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை பிரித்தானியாவுக்கு அழைத்து செல்ல அனுமதி அளித்தது. UPE visa மூலம் 18 மாத நீடிப்பு கிடைக்கின்ற நிலையில் உக்ரைனிய அகதிகள் நிரந்தர குடியுரிமை பற்றிய நிச்சயத்தன்மை இல்லாமை காரணமாக கவலையடைந்துள்ளனர். இந்த நிலையில் அரசு இந்த விசாக்களை எதிர்காலத்தில் மதிப்பீடு செய்யும் என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிக்க உடனடியாக நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கோரி இந்திய வெளிவிவகார அமைச்சருக்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து 3 படகுகளுடன் மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த 10 இந்திய மீனவர்கள் நேற்றைய தினம் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்டுள்ள அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விடுவிக்க உடனடியாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என இப்பிரச்சினைக்கு நிரந்தரமாக தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ். ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதியுள்ளார். இலங்கை கடற்படையினரால் தமிழ்நாட்டை சேர்ந்த மீனவர்கள் கைது செய்யப்படும் சம்பவங்கள் கடந்த சில மாதங்களாக அதிகரித்து வருவதாக சுட்டிக்காட்டிய முதல்வர், மீனவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரின் வாழ்வாதாரம் நீண்டகாலம் பாதிக்கப்படுவதனால் இத்தகைய கைது நடவடிக்கைகளை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அக்கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். வரி ஏய்ப்பு வழக்கில் சமரசம் செய்வதற்காக இத்தாலிக்கு 326 மில்லியன் யூரோ வழங்க கூகுள் சம்மதம் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உலக அளவில் மிகப்பெரிய தேடுதல் நிறுவனங்களில் ஒன்றான கூகுள் நிறுவனம் பல்வேறு சேவைகளை வழங்கி விளம்பரங்கள் மூலம் பில்லியன் கணக்கில் வருமானம் ஈட்டுகின்றது. இந்த வருமானத்துக்கு கூகுள் முறையாக வரி கட்டுவதில்லை என்றும் வரி ஏய்ப்பு செய்வதாகவும் பல்வேறு நாடுகள் குற்றம் சுமத்தி வழக்குகள் தொடங்கியுள்ளன. அந்த வகையில் பிரான்ஸ் நாடும் கூகுள் மீது வழக்கு தொடர்ந்த நிலையில் 1 பில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிகமாக பணம் செலுத்தி வரி விசாரணையை கூகுள் முடித்துக் கொண்டது. இப்போது இத்தாலியும் கூகுள் நிறுவனத்தின் மீது வழக்கு தொடர்ந்த நிலையில் இத்தாலி அரசுடன் கூகுள் பேச்சுவார்த்தை நடத்தியது. அப்போது வரி ஏய்ப்பு வழக்கின் விசாரணையை கைவிட கூகுள் நிறுவனம் இலங்கை மதிப்பில் 10,094.48 கோடி ரூபாய் செலுத்த ஒப்புக்கொண்டுள்ளது. இதனை அடுத்து இத்தாலி அரசும் விசாரணையை கைவிட முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.